ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends. ஒரு அழகான காடு. அந்த காட்டில் ஒரு அழகான மரம் இருந்தது. அந்த மரத்தில் நிறைய கிளிகள் இருந்துச்சு. அந்த கிளிகளில் ஒரு கிளி புத்திசாலியாக இருந்தது. அது பேர் வசந்தம். வாசிக்கவும் எழுதவும் மிகவும் விருப்பமாக இருந்தது வசந்தம். அங்கே உள்ள மற்ற பறவைகளும் புஸ்தகத்தை படிக்கணும்னு நினச்சி ஒரு சின்ன லைப்ரரியை தொடங்குச்சு. அதனால் வசந்தம் கிளி அந்த மரத்தோட கிளைகளில் புஸ்தகங்களை தொங்க விட்டிருந்தது. அனைத்து புஸ்தகங்களும் பறவைகளுக்கு உரியது. எப்படி கூடு கட்டுவது, வானத்தில் எப்படி பறப்பது, பழங்கள் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள் போன்றவை அந்த புத்தகத்தில் இருந்தது. பார்வதி என்ற புறா தினமும் வந்து ஒரு புத்தகத்தை எடுத்து சென்று வாசித்து மறுநாள் திருப்பித் தருவாள். கந்தன் என்ற மயில் புதன்கிழமைகளில் மட்டுமே வருவான். ஆனால் புத்தகம் வாசிக்கிறதும் முடிந்துவிட்டால் பிறரை ஊக்குவிக்கிறதும் தவறமாட்டான். ஒரு நாள் ஒரு சிறிய பையன் காட்டுக்குள் தவறி வந்தான். அவனை பார்த்த கிளி பயப்படாமல் அவனுக்கு உதவியது. அந்த பையன் கிளியின் லைப்ரரியை கண்டு வியந்தான். இந்த கதையை என் பள்ளிக்கு சொல்ல வேண்டும் என்றான். வசந்தம் கிளியின் லைப்ரரி நல்ல பெயர் பெற்றது. பறவைகள் மட்டுமல்லாமல் சில சிறிய விலங்குகளும் பூச்சிகளும் வந்து புத்தகம் வாசிக்கத் தொடங்கின. வாசிப்பின் மகிமை எல்லோரும் உணர்ந்தார்கள். ஒரு நாள் வசந்தம் ஒரு புதிய யோசனை கூறியது. நாம் ஒரு புத்தகத் திருவிழா நடத்தலாமே. எல்லோரும் அதற்கு சம்மதித்தனர். குருவிகள் பறந்து போய் அழைப்பிதழ்களை பகிர்ந்தன. வௌவால்கள் இரவில் விளக்குகளை தொங்க வைத்தன. கழுகுகள் மேலே இருந்து பாதுகாப்பு பார்த்தன. மயில்கள் பாட்டு பாட குயில்கள் இசை இசைத்தன.
புத்தக வாசிப்பு போட்டி நடந்தது. சிறந்த வாசகர் விருது பார்வதி புறாவுக்கு கிடைத்தது. சிறிய பறவைகளுக்காக கதைகள் சொல்லும் நேரம் இருந்தது. வசந்தம் கிளி தனது குரலில் ஒரு புதிய கதை சொன்னது. வானத்தில் பறக்கும் கனவு. அந்த நாள் முழுவதும் பறவைகள், விலங்குகள், பூச்சிகள் எல்லோரும் மகிழ்ச்சியுடன் ஒன்றாக வாசித்தனர். கதைகள் கேட்டனர், அறிவு பகிர்ந்தனர். பிறகு எல்லோரும் ஒன்று சேர்ந்து கூறினர், நாம் ஒவ்வொரு மாதமும் ஒரு புத்தகத் திருவிழா நடத்துவோம். மீண்டும் வசந்தங்கிளிக்கு ஒரு புதிய யோசனை எழும்பியது. நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு புத்தகம் எழுதலாமே. நம்முடைய கதைகள், அனுபவங்கள், பாடங்கள் அனைத்தும் அந்த புத்தகத்தில் இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த யோசனை பறவைகளுக்கு மிகவும் பிடித்தது. புத்தகத்தின் பெயர் பறவைகளின் புது உலகம். எழுத்தாளர்கள் பார்வதி புறா. நான் அடைந்த பள்ளிக்கூட அனுபவம். கந்தன் மயில், என் முதல் மழை நாட்கள். குயில் ராணி, பாடல் என்னை எப்படி மாற்றியது. குருவி மணி, சிறு பறவைக்கும் பெரிய கனவுகள். வசந்தம் கிளி எல்லா கதைகளையும் திரட்டி எழுதி ஒவ்வொரு பக்கத்திலும் அழகான ஓவியங்களை வரைந்து சிறிய கிளிகள் அதை பார்த்து கற்றுக்கொண்டன. எப்படி ஒரு புத்தகம் எழுதுவது, எப்படி சொற்கள் கதையாகின்றன, எழுத்து என்ன செய்கிறது என்பதை புரிந்து கொண்டனர். பறவைகள் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவை நடத்தினர். அதில் எல்லா விலங்குகளும் கலந்து கொண்டனர். வசந்தம் கிளி எல்லா பறவைகளுக்கும் ஒரு புத்தகத்தை பரிசாக கொடுத்தது. ஒரு புதிய காலை. பச்சை மரம் மேகங்களை தொட்டது போல் இருந்தது. வசந்தம் கிளி புத்தகங்களை வரிசைப்படுத்தி கொண்டிருந்தபோது தூரத்தில் ஒரு வித்தியாசமான சத்தம் கேட்டது. Hoot hoot. ஒரு பெரிய கழுகு பறந்து வந்தது. அது கொஞ்சம் வித்தியாசமாகவும் பெரியதாகவும் இருந்தது. அவளுடைய பெயர் ஓவியா. அவள் மிகவும் பிரபலமான புத்தக வாசகர். அவள் வெளிநாட்டிலிருந்து வந்தவள்.
நான் பறவைகளின் புது உலகம் என்ற புத்தகத்தின் பெயரை என் நாட்டில் கேட்டேன். அந்த புத்தகம் எழுதும் பறவைகளை நேரில் சந்திக்கவே வந்தேன். வசந்தம் கிளியும் மற்ற பறவைகளும் ஆச்சரியத்தில் மூழ்கி போனார்கள். ஒரு வெளிநாட்டுப் பறவையை பார்த்தது இதுதான் முதல் முறை. அன்று மாலை அனைவரும் ஒரு வட்டமாக உட்கார்ந்து ஒவ்வொருவராக தங்கள் கதைகளை ஓவியாவிற்கு படித்து விளக்கினார்கள். அவள் ஒவ்வொன்றையும் புத்தகமாக பதிந்து வைத்தாள். அந்த நாட்பிறகு வசந்தம் கிளியின் லைப்ரரி இன்டர்நேஷனல் பேர்ட் லைப்ரரி என்ற பெயர் பெற்றது. வெளிநாட்டுப் பறவைகள் கூட வாரம் ஒரு முறை பறந்து வந்து புத்தகத்தை வாங்கினார்கள். கிளிகள் இப்பொழுது பல மொழிகளில் வாசிக்கத் தொடங்கினார்கள். எல்லோருக்கும் பரிசாக வெளிநாட்டு புத்தகங்களை கொண்டு வந்து கொடுத்தாள் ஓவியா.